ஹாய் குட்டீஸ், இன்னைக்கு நம்ம ஒரு அழகான நல்லுணர்ச்சி கதையை தான் பார்க்க போகிறோம். ஒரு சின்ன எலி ஒரு பெரிய சிங்கத்துக்கு எப்படி உதவுச்சு தெரியுமா? அப்படி ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பும் நன்றி உணர்வும் நிறைந்த கதை தான் இது. இந்த கதையை கேட்க ரெடியா? வாங்க வாங்க கதை உலகத்துக்கு போவோம்.
ஒரு நாள் ஒரு பெரிய சிங்கம் ஒரு மரத்தின் கீழ் அமைதியாக தூங்கிக் கொண்டிருந்தது. அப்போது ஒரு சின்ன எலி ஓடி விளையாடிக் கொண்டே வந்தது. அது தவறுதலாக சிங்கத்தின் மேல் ஏறி ஓடிவிட்டது. சிங்கம் கோபமாக எழுந்தது. நீ என்னை எழுப்பி விட்டாயே, நான் உன்னை சாப்பிடப் போறேன். எலி நடுங்கி சொன்னது.
தயவு செய்து என்னை விட்டு விடுங்கள் சிங்கராஜா, ஒரு நாள் நான் உங்களுக்காக உதவுவேன்.
சிங்கம் நகைத்தது. நீயா எனக்கு உதவ போற? சரி, போயிடு. சில நாட்களில் சிங்கம் வேட்டைக்காரர் வலையில் சிக்கிக்கொண்டது. அது கத்தியது. யாரும் வரவில்லை. ஆனால் அந்த சின்ன எலி ஓடி வந்தது. அது வலையை கடித்தது. அது அந்த வலையை கடித்து கடித்து அந்த வலையை கிழித்தது. பின் சிங்கம் தப்பித்தது. சிங்கம் எலியை பார்த்து, நீ என்னை காப்பாற்றி விட்டாய், நன்றி நண்பா என்று கூறியது.
மாறல், சின்னவரையும் அன்புடன் அணுகு. ஒரு நாள் அவர்கள் உனக்கு பெரிய உதவியாளராக மாறுவார்கள். ஓகே குட்டீஸ், எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டோரியில் பார்க்கலாம்.